Hello friends, welcome to Praisy designer. நம்ம வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ப்ரூச்சஸ் ஒர்க் பார்க்க போகிறோம். இது வந்து ஆல்ரெடி நாங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். இது வந்து நான் பண்ணலை, என் தங்கச்சி தான் பண்ணாங்க. இது வந்து எப்படின்னா முக்கால்வாசி என்ன பண்ணுவாங்கன்னா ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வச்சு பண்ணுவாங்க. நம்ம அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா வெளியில் வந்து நமக்கு அந்த நூலெல்லாம் தெரியும், ஏதாவது பிடிச்சி இழுத்துச்சுன்னா அறுந்து போயிடும், உருவிட்டே வந்துடும். அதனால வந்து நாங்கள் என்ன பண்ணோன்னா ஆரி ஒர்க் மாதிரியே மெஷர் பண்ணிவிட்டு ஃப்ரேமில் ஃபிட் பண்ணி ஏற்றி அப்படியே வந்து முடிச்சாச்சு. இது வந்து ஹேண்டு, இது வந்து இன்னொரு ஸ்லீவு, இதோடைய பேக் காட்டுறேன். நான் வந்து இதில் ஒர்க் முடிச்சிட்டேன். இப்போ வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். இதை எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் பேக், இதோடைய பேக் சைடு இதுதான். இப்போ வந்து இந்த த்ரெட்டு மட்டும், இந்த மெரூன் கலர் த்ரெட்டு மட்டும் ஆரி ஒர்க் நீடில் நான் போட்டு கொடுத்தேன். ஏன்னா நம்ம வந்து மிஷினில் ஏற்றி அடிக்கிறதுக்காக இப்படி இருந்தால் தான் கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து இது வந்து ஆல்ரெடி தைச்ச ப்ளவுஸ் கிடையாது, மிஷினில் தைக்கணும். அதனால வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இந்த இந்த ஒர்க்கு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இது எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம ஃபிட் ஆல்ரெடி நம்ம த இது டிசைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த கைடை மாற்றிடுவோம். இது வந்து நார்மலாக நம்ம தைக்கிற கைடு. இது வந்து டபுள் சைடு இருக்கும். நிறைய வீடியோ நான் இதை வந்து இப்போது போட்டிருக்கேன். ஆரி ஒர்க் ப்ளவுஸு, எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ் எல்லாம் எப்படி தைக்கிறது அப்படின்னு சொல்லி. இப்போது நம்ம வந்து இந்த கைடை கழட்டி எடுத்துட்டோம். இதுக்கு பதில் வந்து இந்த கைடு போடணும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒன் சைடாக வந்து நம்ம தைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து டபுள் சைடு இருக்கும். இதில் வந்து இந்த ஒன் சைடு இருக்கும். இந்த ஒன் சைடில் வந்து இப்படி ஒரு ஒரு இடத்துல மட்டும் ஹோல் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நம்ம நீடில் போட்டு தைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ தைச்சி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இதை ஃபிட் பண்ணிடலாம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய ஸ்டூடெண்ட்டுங்களே வந்து இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எப்படி தைப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ கிளாஸ் வந்து பழகிட்டு இருக்காங்க, ஆரி ஒர்க் கிளாஸ் போயிட்டுருக்கு. அவங்களும் கேட்டாங்க எப்படி தைப்பீங்கன்ட்டு. ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன் வீடியோ, இருந்தாலும் வந்து இப்போ ஒரு டைம் கூட போட் போடுறேன், ஷேர் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மேலே இப்படி இது வந்து லைனிங் பீஸு, லைனிங் பீஸை இப்படி வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு நீடில் கூட காணும். இந்த இடத்துல சென்டரில் வந்து நீடில் போட்டுக்கோங்க. அப்போனா கிளாத்து நழுவாமல் இருக்கும். கீழே இருக்கிற கிளாத் வந்து நமக்கு கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், பீட்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால. இப்போ வந்து இதுதான் ரொம்ப ஆரி ஒர்க்கை விட இதுதான் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இந்த இடத்துல இருந்து மேலே அரை இன்ச்சி தையலுக்கு கீழே நாலு இன்ச்சி, மொத்தத்துக்கு நாலரை இன்ச்சி வச்சு இந்த இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ரோப்பு வைக்கிறதுக்காக.
ரெண்டு பக்கம் மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த கைடில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கமாக வந்து நமக்கு அந்த ஊசி போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் வந்து ஃப்ளாட்டாக இருக்குது, இதில் தான் கேப் இருக்குது. இப்போது இந்த கிளாத்தை வந்து இந்த பக்கமாக வைக்கணும். நமக்கு எப்படி தைக்கிறதுக்கு அதில் வாட்டமாக கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணலாம். நார்மலாக எப்பவும் போல் நாட் போட்டுட்டு நமக்கு வந்து இந்த வெளியில் வந்து தெரியுது, இந்த லைனிங் பீஸுக்கு வெளியில் வந்து நம்ம ஒர்க் பண்ணியிருக்கிறது வந்து தெரியுது. இப்போது இதில் வந்து எப்படியே எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னா, இதில் ஒரு கிளாத்து இந்த லைனிங் பீஸை மேலே தூக்கிட்டு இந்த மெஷர் பண்ணியிருக்கிற இடத்துல இந்த பிசுரை உள் பக்கமாக வச்சுட்டு இப்படி வச்சுக்கோங்க. இந்த இடத்த மட்டும் நல்லா நாட் போட்டுருங்க. கிளாத்து வந்து தூக்கி வந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் இந்த பக்கமாக இருந்து தைச்சேன். இது வந்து சுருக்கம் அடிக்குது, அதனால வந்து இப்போ இதை திருப்பிக்கிறலாம். இது திருப்பிக்கிட்டோம்னா ஒன்றும் செய்யாது. எல்லா இடத்துலையும் நான் வந்து நீடில் போட்டு பாயிண்ட் பண்ணிட்டேன். இதை வந்து இப்படியே திருப்பிட்டு அதே மாதிரியே தைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் நம்ம அந்த த்ரெட்டு வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது தெரியும். அதுக்கு உள் பக்கமாக இதில் வந்து அந்த ரோப்பு வைக்க வேண்டிய இடத்துல மட்டும் நம்ம மெஷர் பண்ணியிருப்போம் தானே, அந்த இடத்துல மட்டும் அப்படியே இந்த ரோப்பை மட்டும் வச்சுக்கலாம். வச்சுட்டு உள்பக்கம் கூடி வச்சு விட்டுட்டு அந்த த்ரெட்டு மேலே தையல் பட வேண்டாம். ஒரு மாதிரி சுருக்கம் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால் வந்து ஸ்டார்ட் பண்ணதை பிரிச்சுட்டேன் அந்த பக்கமாக. அதுக்கு ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து அதுக்கு நீடில் போடாமல் தைச்சேன், அதனால தான் வந்து அப்படி ஆயிடுச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை. இப்போ வந்து இதை எடுத்தாச்சு, அவ்வளோதான். இதை வந்து எப்பவும் போல் கால் இஞ்சி விட்டுட்டு அப்படியே கட் பண்ணிக்கோங்க.
அர்க்காத் பண்ணிடுங்க. இதுக்கு எதுக்காக பண்ணுறீங்கன்னு சொல்லி பிகினர்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க. இது வந்து நம்ம இந்த மாதிரி அர்க்காத்து பண்ணி விடாட்டி கழுத்து பாயிண்ட் வந்து நமக்கு ஒன்று போல் உட்காராது, தூக்கிட்டு வந்துடும். அதுக்காக தான் இப்படி பண்ணுறோம். இந்த பெண்டிங் வந்து கரெக்டாக நிற்காது. இப்போ இதை வந்து திருப்பி விட்டுட்டு நீடில் எடுத்துருங்க. இதை திருப்பி விட்டுட்டு எப்போவும் நம்ம வந்து சாதாரண ப்ளவுஸுக்கு எப்படி படிமான தையல் போடுவோமோ அதே மாதிரியே இந்த லைனிங் பீஸை மட்டும் வச்சு அப்படியே வந்து படிமான தையல் போட்டுருங்க. சுத்தமாக எனக்கு வந்து இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கான டைமே இல்லை. எல்லோரும் கேட்குறாங்க, என்ன வீடியோ போடலை, ரொம்ப நாளாச்சு, எப்பயோ ஒரு நாள் வீடியோ வருது அப்படின்னு சொல்லி. பிகினர்ஸ்க்கான வீடியோ நிறையா போடுங்கன்னு கமெண்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி மிஷினில் பெடல் போடுறதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சொல்லி கொடுங்க, நல்லா தெளிவாக புரியுது, இன்னும் கொஞ்சம் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு சுத்தமாக டைமே இல்லை, அதனால தான் நான் வந்து வீடியோ போடலை. இதை வந்து எடுத்தாச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நமக்கு ரெண்டு பக்கம் கிடச்சிருச்சு. இதுக்கு அடுத்து வந்து இந்த ஷோல்டர் பாயிண்ட்டு தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டு நார்மல் கைடு மாற்றணுன்னா மாற்றிக்கோங்க. இப்போவுமே இந்த கைடு போட்டிருக்கும் போதே என்ன பண்ணுறீங்கன்னா அடுத்தது ஸ்லீவு பாயிண்ட் வந்து அடிச்சிடலாம். ஸ்லீவும் அதே மாதிரி தான் இருக்கும். அதனால வந்து ஸ்லீவையும் ஃபஸ்ட்டே நம்ம தச்சு எடுத்துக்கிடுவோம். நம்ம ஸ்லீவில் வந்து இந்த பைப்பிங் பண்ணலை, அதனால் அப்படி வச்சுட்டு இதில் வந்து கீழே மணி தொங்க விடணும். ஆரி ஒர்க் ப்ளவுஸில் நம்ம மணி வைக்கிறோம்ல, அந்த மணி வந்து இதில் தொங்க விடணும். அந்த மணி வந்து எப்படி தொங்க விடுறதுன்னு சொல்லி நான் ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து ஒரு கல்யாண ப்ளவுஸ் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ப்ளவுஸுக்கு நான் வந்து மணி வைக்கும்போது டைம் இருந்துச்சுன்னா அது எப்படி போடுறதுன்னு போ வீடியோ ஷேர் பண்ணுறேன். அந்த மணி எப்படி கட்டுறதுன்ட்டு. நூல் கொறுக்கிறதுக்கே ஒரு ஆள் வைக்கணும் போல்.
இந்த மாதிரி வந்து கை பீஸு கீழ்ப்பக்கமாக ஃபஸ்ட்டு வந்து ஜாயிண்ட் போட்டு எடுத்துட்டு இதை இப்படி திருப்பி விட்டுறணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம கீழ்ப்பக்கம் துணி இருக்குது, மேலே பீட்ஸ் வரை கொண்டு வரல. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா இதில் வந்து நம்ம மணி தொங்க விடுவோம். இந்த மணியை கொண்டாங்க. கையுடைய அளவை வந்து நம்ம பாயிண்ட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஒரு மணியாகவும் தனித்தனியாக நம்ம இதில் வந்து கீழே தொங்க விடணும். அப்போ தான் இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நல்லா இந்த க்ரீன் கலர்லேயே இந்த மணி கிடச்சது, நல்லா சூட்டாச்சு. அதனால் வந்து இது வாங்கியாச்சு. இதை வந்து இப்படி தான் தைக்கணும். இதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா இதில் வந்து இந்த ஒன் சைடு கைடு இருக்கும்போதே கீழே பாயிண்ட் பண்ணுறதை வந்து நீங்கள் தைச்சிக்கோங்க. திரும்பவும் நூல் உருவிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸு எல்லாமே வந்து நம்ம அந்த ஒன் சைடு கைடு தான் போட்டு தைக்கிற மாதிரி இருக்கும். இதை தைச்சி முடிச்சாச்சு. இப்போ இது வந்து நம்ம இனி சுற்றி ரஃப் தையல் போடுவோம். அந்த ரஃப் தையலுக்கெல்லாம் நார்மல் கைடு போட்டுக்கலாம். இதே மாதிரியே வந்து ஃப்ரண்ட்டு எல்லாமே தைச்சி எடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் இன்னொரு ப்ளவுஸுக்கு இந்த மணி கோர்க்கும்போது வந்து வீடியோ ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.